Hi friends, welcome to Aim to Officer. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மரபுதொடர் பற்றி பார்க்க போகிறோம். அது வெளியே அவுட் சோர்ஸ்லேருந்து மரபுதொடர் வந்து வரிசை எடுத்தால் இந்த புக்லேருந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. இதை ஃபுல்லாக நம்ம படிச்சுட்டா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் நம்மளால் அடிக்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகட விகடம். அகட விகடம்னா தந்திரம் அல்லது தட்டுமாற்று. இந்த கொஸ்டின் இப்போ லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு அகலக்கால் வைத்தல். அகலக்கால் வைத்தல்னா அகலமான ஓட்டத்தில் கால் வைத்தல், அதாவது அளவு கடந்து போதல். அகலக்கால் வைத்தல்னா அளவு கடந்து போதல். அக்கறை பச்சை. அக்கறை பச்சைன்னா தூரத்து பச்சை. தூரத்து பச்சை பொய் தோற்றம். அக்கு தொப்புனா ஒட்டுப்பற்று தொடர்பு. அக்கு தொக்குனா ஒட்டுப்பற்று தொடர்பு. அடங்காப்பிடாரி. அடங்காப்பிடாரினா யாருக்கும் அடங்காதவன். அடங்காப்பிடாரினா யாருக்கும் அடங்காதவன். அடரடி படரடி. இதுவும் இப்போ குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. அடரடி படரடினா பெருங்குழப்பம். அடாதுடி. அடாதுடினா தீம்பு தீச்செயல். அடாபிடி. அடாபிடினா கொடுஞ்செயல். அடிக்குறுகால்னா அடிக்கடி. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம்னா மேல் வீழ்ந்து செய்யும் கொடுஞ்செழுகை. அடாதடி அடாபிடினா சண்டை. அடிதண்டம்னா பிடிதண்டம். அடிதண்டம் பிடிதண்டம்னா முழுமையாக வீசப்பட்ட பொருள். அடியடியாகனா தலைமுறை தலைமுறையாக. அடுக்கடுக்காயினா வரிசை வரிசையாக. அடுக்கு குவியல். அடுக்கு குவியல்னா நிலையழிதல். அண்டப்புரட்டன். அண்டப்புரட்டன்னா பெருந்தீயன். அமளி பண்ணுதல். அமளி பண்ணுதல்னா சச்சரவு உண்டாக்குதல். அமுது கூத்துதல். அமுது கூத்தல்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல். அரங்கேற்றுதல். அரங்கேற்றுதல்னா ஒரு புதுசாக எதனா ஒரு புக்கை நம்ம வந்து படைச்சிருக்கோம்னா அதை வந்து நம்ம வந்து அரங்கேற்றுறது தான் அரங்கேற்றுதல். அதான் பொது நூல் அல்லது நடனம் முதலியவற்றை முறம் முதல் முறையாக செய்யும்போது அது அவையோரில் இருக்கிறவங்க எல்லாம் ஏற்றுப்பாங்க, அதுதான் அரங்கேற்றுதல். அரட்டல் புரட்டல். அரட்டல் புரட்டல்னா நோய் முற்றாதலால் நிகழும் வலி. அரட்டல் புரட்டல் நோய் வந்து ரொம்ப முத்திருச்சுன்னா அதனால் நிகழ்கிற வலி தான் அரட்டல் புரட்டல். அரிப்பறித்தல். அரிப்பறித்தல்னா கோழி கொழித்தெடுத்தல். அரிப்பறித்தல்னா வந்து அதிகமாக வந்து கொழுப்பு வந்து சேர்ந்துச்சுன்னா அதான் வந்து அரிப்பறித்தல். அலைக்குலைய தலைக்குலைய. அலைக்குலைய தலைக்குலையனா மிக்க விரைவாக வாங்க அந்த மாதிரி சொல்கிறது. அரைகுறை. அரைகுறைனா முற்று பெறாமல் இருக்கிறது. அரைப்படிப்பு. அரைப்படிப்புனா கொஞ்சமாக படிச்சிருக்கிறது தான் நிரம்பா கல்வி. அரை மனிதன். அரை மனிதனா மதிப்பு குறைந்தவன். அகலக்கால். அகலமாகனா தனித்தனியாக இருக்கிறது. அலை கழித்தல். அலை கழித்தல்னா அலை கழித்தல்னா நம்மளை வந்து காத்திருக்க வைக்கிறது, அதுதான் அலைந்து வந்ததில் கெடுத்தல். அலைகுலையாக்குதல்னா நிலை குலைய செய்கிறது. அல்லு சில்லுப்படுதல். அல்லு சில்லுப்படுதல்னா சிறிது சிறிதாக கெடுகிறது. அல்லும் பகலும். அல்லும் பகலும்னா இரவும் பகலுமாக. அல்லோல கல்லோலம். அல்லோல கல்லோலம்னா ஆரவாரம். அவசர கொடுக்கைனா பதற்றக்காரன். அதாவது எதையும் துணியை எதையும் வந்து சிந்திச்சு செய்யாத வந்து அவசர கொடுக்கை. அவிழ்த்து கொடுத்தல்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுக்கறது தான் அவிழ்த்து கொடுத்தல்.